பாண்டிய குல பேரரசி, மண் மணக்கும் வாசமும் பகை நடுங்கும் வீரமும் கொண்ட Madurai மண்ணின் பெருமைகளை பற்றி எவ்வளவு பேசினாலும் தீராது. அந்த மாநகரின் பேரரசியாகவும் கண்களை கூட இமைக்காமல் மக்களை காக்கும் அங்கையர் கன்னியாகவும் குறையாத சுடர்மிக்க மாணிக்கமாக விளங்கும் பாண்டிய குல பேரரசி meenakshi தாயை பற்றி பேசவே இந்த படைப்பு. கந்தர்வனான விஸ்வபசு மிக பெரும் சிவபக்தன். அவனின் மகள் வித்யாபதிக்கு பார்வதி தேவியின் மேல் இணையில்லாத பக்தியும் அளவில்லாத ஆர்வமும் உண்டானது. மகாதேவியை பூமியில் உள்ள சிறந்த இடத்தில் வழிபட வேண்டும் என ஆசைப்பட்டாள். அவளின் ஆசையை நிறைவேற்றிய விஸ்வவாசு கடம்ப வனமாக இருந்த Madurai க்கு அழைத்து வந்தான். அங்கே பல ஆண்டுகள் பார்வதி தேவியை நோக்கி தவம் புரிந்த பிறகு தேவியும் அவளுக்கு தோன்றி வேண்டிய வரங்களை கொடுத்தாள். வித்யாபதியும் தன் மனதில் இருந்த ஆசையை வெளிப்படுத்தினாள். அதன்படி மகாதேவியே தனது மகளாக பிறக்க வேண்டும் என கேட்டாள். தேவியும் அந்த ஆசை இதே Madurai மண்ணில் நிறைவேறும் என சொல்லி மறைந்தாள். அந்த வித்யாபதி Madurai யை சார்ந்த காஞ்சன மாலையாக பிறந்தாள். பாண்டிய குலத்தை சார்ந்த மலைத்துவாஜ பாண்டியனை மணம் புரிந்து கொண்டாள். அவர்களுக்கு பல ஆண்டுகளாக குழந்தை பேறு ஏற்படவில்லை. இதனால் மனமுடைந்து போன இருவரும் சிவபெருமானை வேண்டினர். பின்னர் புத்திர காமேஷ்டி யாகத்தையும் செய்து முடித்தார்கள். அதன் பலனாக யாக குண்டத்தில் அழகின் மொத்த உருவமாகவும் ஆற்றலின் சொரூபமாகவும் ஒரு பெண் குழந்தை தோன்றியது. ஆனாலும் அந்த பெண் குழந்தையின் தோற்றத்தை பார்த்து இருவருக்கும் பெரும் அதிர்ச்சி தான் ஏற்பட்டது. ஏனெனில் சாதாரண பெண்களைப் போன்று அல்லாமல் மூன்று தனங்களுடன் விசித்திரமாக தெரிந்தது அதன் தோற்றம். அதனை பார்த்த இருவருக்கும் வேதனையும் குழப்பமும் அளவுக்கு அதிகமாக ஏற்பட்டது. என்ன செய்வது என்று திகைத்து நின்ற நொடியில் வானிலிருந்து அசரீரி சத்தம் கேட்டது. அந்த பெண்ணானவள் தனக்கு இணையான மணவாளனை பார்க்கும்போது அந்த மூன்றாவது தனம் மறைந்துவிடும் என சொன்னது அந்த சத்தம். அதை கேட்டு ஆறுதல் அடைந்த இருவரும் குழந்தையை வளர்க்க ஆரம்பித்தார்கள். வித்யாபதிக்கும் தனது பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்தது. தடாதகை பிராட்டியார் என பெயர் சூட்டி அன்புடனும் பாசத்துடனும் வளர்த்து வந்தனர். அந்த குழந்தையிடம் பெண்மைக்குரிய மென்மையான இயல்பு காணப்படாமல் ஆண்மைக்குரிய வீரமும் தீரமும் அளவில்லாமல் கலந்து ஓடியது. பெரும் வீராங்கனையாகவும் இணையில்லாத போராளியாகவும் திகழ்ந்தார். அவர்களுக்கு ஆண் வாரிசு இல்லாததால் தடாதகை பிராட்டியாரை Madurai யின் பேரரசியாக முடிசூட்டினார்கள். உலகத்தின் முதல் பெண்ணரசி அவர்தான். நாட்டின் எல்லைகளை விரிவுபடுத்த விரும்பிய தடாதகை பிராட்டியார் 8 திசைகளிலும் படையெடுத்து செல்ல ஆரம்பித்தார். பூமி முழுவதையும் வென்ற பிறகும் அவரின் போர் தாகம் தீரவில்லை.
வானுலகையும் வெல்லும் ஆசையில் கிழக்கின் அதிபதியான இந்திரனை தாக்கினார். அவனும் மகாதேவியின் வீரத்திற்கு முன்னால் நிற்க முடியாமல் தோற்று ஓடினான். அந்த இந்திர உலோகமே அவருக்கு சொந்தமானது. ஆனாலும் இன்னும் திருப்தி ஏற்படாமல் அடுத்தடுத்து தனது படையெடுப்பை அதிகப்படுத்தினார். அஷ்டதிக் பாலகர்கள் அவருக்கு அடிமையாகி போயினர். இறுதியாக கைலாய மலையை அடைந்தாள். அங்கே உள்ள பூதகணங்களும் நந்தி தேவரும் தேவியை வணங்கி வழிவிட்டனர். அவள் சிவபெருமானை சந்தித்தார். ஒரு நொடியில் இருவரும் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேராக சந்தித்துக் கொள்ள யுகங்கள் தாண்டிய காதல் அவர்கள் இருவர் மனதிலும் பரவியது. தேவியின் உடலிலும் புல்லரிப்பு ஏற்பட பெண்களுக்கே உரிய குணங்களான அச்சம், மடம், நாணம் முதலியவை வந்து சேர்ந்தது. மூன்றாவது தனமும் மறைந்து போனது. தன் கையில் அழுத்தமாக பிடித்திருந்த ஆயுதத்தை தவறவிட்டவள் சிவபெருமானின் முகத்தை பார்க்க முடியாமல் வெட்கத்தால் தலையை குனிந்து கொண்டாள். அவரையே அடைந்துவிட வேண்டும் என்ற ஆசையும் மனதிற்குள் அளவில்லாமல் ஓடியது. அவரும் புன்னகையுடன், தேவி, Madurai அடைந்து சில தினங்கள் காத்திருங்கள். இன்றிலிருந்து 8வது நாள் நானே உங்களை திருமணம் செய்வேன் என சொல்ல அவளும் தான் யார் என்ற உண்மையை புரிந்து கொண்டாள். பின்னர் தனது படையினருடன் திரும்பி வந்து Madurai யில் காத்திருக்க ஆரம்பித்தாள். அதேபோல் 8வது நாள் பூத கணங்களுடன் சுந்தரேஸ்வரராக திரும்பி வந்த சிவபெருமான் இந்த தடாதகை பிராட்டியாரை திருமணம் செய்து கொண்டார். 14 உலோகங்களும் வியக்கும் வண்ணம் அந்த திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. அந்த திருமண நாளைத்தான் நாம் இன்றளவும் தொடர்ந்து கொண்டாடி வருகிறோம். இப்பொழுதே இந்த அளவுக்கு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது என்றால் உண்மையில் அந்த திருமணம் எவ்வாறு நடைபெற்றிருக்கும்? சற்று சிந்தித்து பார்த்தால் மூச்சு முட்டுகிறது. புராண கதைகளையும் தாண்டி இன்றைய meenakshi amman திருவிழா, தேவியின் திருக்கல்யாணம் என்பது ஜாதிகளையும் மதங்களையும் அழித்துவிட்டு ஒற்றுமையை நிலைநாட்டும் ஒரு விழாவாக பார்க்கப்படுகிறது. இதன் சிறப்பினை நேரில் காண்பவர்கள் மத நல்லிணக்கத்தை நிச்சயமாக கற்றுக்கொள்ளலாம்.